ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சின்ன குட்டியான ஒரு பேக் போடுறோம், ஹேண்ட்பேக்கு. அதுக்கு வந்து பதினேழு ஒயர் வந்து அஞ்சரை அடி மர ஸ்கேலால் அஞ்சரை அடி வெட்டியிருக்கிறோம். அஞ்சரை அடி மர ஸ்கேலால் பதினேழு ஒயர் வெட்டியிருக்கிறேன். பதினேழு ஒயரையும் அப்படியே ரெண்டாக மடித்து நம்ம வந்து பதினேழு வருஷம் போடுறோம். நம்ம போட்டுட்டு பதினேழு வருஷத்தில் மூணு மூணு வரி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே பதினஞ்சு, அதுக்கு மேலே பதிமூணு, அதேமாதிரி கீழே பதினஞ்சு, அதுக்கும் கீழே பதிமூணு, இப்படி நம்ம போடுறோம். இப்போ மொதல் வந்து நான் போட்டு காட்டுறேன். அதோட இந்த வருஷம் ஃபுல்லாக முடிச்சுட்டு கீழே ஒன்று மேலே ஒன்று, மொத்தம் மூணு வரி பதினேழு வரிசையில் பதினேழு நாட்டில் மூணு வருஷம் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து இதை பாருங்கள், ரெண்டாக மடிச்சிருக்கேன். ஒரு ஒயரை எடுத்து ரெண்டாக மடிச்சிருக்கிறேன். அதை அப்படியே சமமாக இதை வந்து ஓரத்துலலாம் விட வேணாம், சமமாக அப்படியே நேராகவே வச்சு இப்படி மடித்து விட்டுக்க வேண்டியதான். மடித்து விட்டு இந்த ஒயரை எடுத்து மேலே தூக்கி போட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு இதை தூக்கி மேலே போட்டு இப்படியே பின்னிக்க வேண்டியதான். அப்படியே இந்த சுற்று ஒயரில் பதினேழு ஒயரும் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நான் வெட்டி விட்டுட்டு காட்டுறேன். மறுபடியும் ஜாயின் பண்ணுறதை காட்டுறேன். இங்கே பாருங்கள், பதினேழும் பின்னிட்டேன். இப்போ மறுபடியும் வெட்டி விட்ருக்கேன். அடுத்ததில் வெட்டி விடும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதை மறுபடியும் சமமாக வச்சு இதை மடிச்சுக்கிட்டு மேலே தூக்கி போட்டு பதினேழில் வந்து மூணு வருஷம் போட்டுக்கோங்க. அப்புறம் மேலே ஒரு பதினஞ்சு, அப்புறம் ஒரு பதிமூணு, இப்படி பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். வந்தோடனே இந்த ஓரத்தில் அளந்து விட்டோமே அதை வந்து சமமாக வச்சு இங்கே பாருங்கள், இப்படியும் இப்படியும் வச்சு சமமாக வச்சு அப்படியே இழுத்து இது வெட்டி விட்டுற வேண்டியதான். வெட்டி விட்டுட்டு அதேமாரி மேலே ஒரு வருஷம் கீழே ஒரு வருஷம் போட்டுட்டு உங்களுக்கு மறுபடியும் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மூணு வருஷம் பதினேழு பதினேழுல மூணு வருஷம் போட்டேன் பதினேழு நாட்டில். இப்போ வந்து மறுபடியும் இங்கே வந்து பதினஞ்சு பதினஞ்சு பின்றதை பாருங்கள், நடு ஒயரில் சமமாக அப்படி அளந்துக்கிட்டு இதை இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த ஒரு நாட்டை விட்டுட்டு இந்த நாட்டு ஒயர் இருக்குது பாருங்கள், இந்த ஒயரில் இதை மடித்து விடணும். மடித்து விட்டு இதை மேலே தூக்கி போட்டு அதேமாரி பின்னிக்கிட்டே வர வேண்டியதான். இந்த ஓரம் வந்தோடனே இந்த இதோட நிப்பாட்டிக்கிட்டு அப்படியே அளந்து விட்டுற வேண்டியதான். நான் காட்டுறேன், இது ஓரம் வந்தோடனே காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதில் மூணு வருஷம் போட்டால் அடுத்தது இந்த வருஷம் ஒன்று விட்டு இந்த வருஷம் போட்டு அப்படியே நேராக வரிசையில் கொண்டு வந்து இந்த ஒன்று விட்டுட்டு இந்த முன்னாடியிலே விட்டுறோம். முன்னாடியே விட்டு சமமாக இதை அளந்து வெட்டி விட்டுருவோம். வெட்டி விட்டுட்டு இதில் ஒன்று போட்டால் இதில் வந்து இப்போ பதிமூணு போடுறோம். பதிமூணு போட்டு இதுலேருந்து போடுறோம் பதிமூணு. அதுக்கு வந்து நான் வந்து கலர் ஒயர் எடுத்துருக்கிறேன். ரோஸ் கலரில் இந்த சைடும் அந்த சைடும் ஒரு கலராக இருக்கட்டுமேனு, பார்டர் கட்டின மாதிரி இருக்கட்டுமேனு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், சமமாக அளந்துருக்கேன். அளந்து இந்த ஒயரோட இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து இந்த ஒயரை விட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒயரை விட்டுட்டு இந்த ஒயர்லேருந்து போட்டால் தான் உங்களுக்கு பதிமூணு வரும். அதேமாரி அந்தாண்ட சைடு ஒன்றுக்கு முன்னாடியே நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டிட்டு காட்டுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பதினேழு பதினஞ்சு பதிமூணு. பதிமூணில் இப்படியே வந்து இந்த இதில் ஓரத்தில் நிப்பாட்டியிருக்கோம் பாருங்கள். இது கிராஸாக வருதா, இப்படி நிப்பாட்டி இதோட வெட்டி விட்டாச்சு. அதேமாரி இந்தாண்டை வந்து இந்த மூணு பின்னிருக்கோம். இந்தாண்டை வந்து பதின பதினஞ்சில் ஒன்றும் பதிமூணில் ஒன்றும் இந்தமாரி கலர் ஒன்று கலர் பதிமூணில் தான் போடலாம். இந்த சைடும் வரும். பின்னி முடிச்சுட்டு சுற்று ஒயர் போடும் போது காட்டுறேன். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், இந்த ஒயர் வந்து எட்டு ஒயர் வெட்டியிருக்கேன். எட்டு ஒயர் வந்து ரெண்டே முக்கால் அடியில் வெட்டியிருக்கிறேன். எட்டு ஒயர் வந்து ரெண்டே முக்கால் அடியில் வெட்டியிருக்கேன். இந்த சைடில் நாலு ஒயரும் நெல்லிக்காய் நாட்டு போட, இந்த சைடில் நாலு ஒயரும் வரும். எட்டு ஒயரும் சுற்று ஒயர் போட்டுக்கிட்டு ஜாயிண்ட் பண்ணுறதுக்காக இது வச்சுருக்கிறேன். வைக்க இது வந்து ரெண்டே முக்கால் அடி வெட்டிக்கோங்க. இதை வந்து சுற்று ஒயர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லா வரியும் போட்டேன். மொத்தம் ஏழு வரி இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு வரி இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து சுற்று ஒயர் வச்சு நம்ம பின்னுறோம். இதில் வந்து மொதல் வரியில் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு மறுபடியும் அப்படியே கோத்து பின்னலான்னு இருக்கிறேன். கோத்து பின்னுறது வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த கூடைக்கு பேக்க கூடையாக இருக்கிறதுனால கோத்து பின்னலான்னு இருக்கேன். அதை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இதுலேருந்து எடுத்துக்கிறேன், நடு சென்டர்லேருந்து எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அந்த மூளை வளைக்கிறப்ப காட்டுறேன் பாருங்கள். இதையே அப்படியே பின்னி காட்டுறேன். கொஞ்சோண்டு விட்டுக்கிட்டு ஒரு நாட் போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு இது வரைக்கும் பின்னிக்கிட்டு வந்து இங்கே தான் நெல்லிக்காய் நாட் போடணும். ஒயர் ஜாயிண்ட் பண்ணணும். இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த முனை வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கிராஸாக போயிருக்கு பாருங்கள். இதில் ஒரு நெல்லிக்காய் நாட்டு, அதுக்கப்புறம் இதுலேயும் கிராஸாக போயிருக்கு, இதில் ஒரு நெல்லிக்காய் நாட்டு. இந்த சுற்று ஒயரை வச்சு ரெண்டுலேயும் போட்டுடணும். போட்டுட்டு இந்த ஒயரில் நம்ம ஒரு ஒயர் ஜாயிண்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இதில் ஒரு சாதா நாட்டு போட்டு இதில் ஒரு ஒயர் ஜாயிண்ட் பண்ணுறோம். ஜாயிண்ட் பண்ணி நெல்லிக்காய் நாட்டு போட்டு இதுலேயும் கிராஸாக நெல்லிக்காய் நாட்டு வரும். அதை போட்டு காட்டுறேன் பாருங்கள். சுற்று ஒயரை வழக்கம் போல் இப்படி மடிச்சுக்கிட்டு இந்த ஒயரை இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த ஒயரை சுற்றி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை தூக்கி மேலே போட்டு இந்த லூப்பில் இந்த ஒயரை விடணும். ரெண்டாவது ஒயரை, மூணாவது ஒயரை இது ரெண்டுலையும் விட்டுணும். எப்பொழுதும் போடுற மாதிரி நெல்லிக்காய் நாட்டு தான் போட்டுட்டு இப்போ இந்த கிராஸாக இருக்க இதில் ஒரு நெல்லிக்காய் நாட்டு இந்த சுற்று ஒயர்லேயே போடணும். அடுத்தது தான் உங்களுக்கு வந்து ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்போ வந்து சுற்றி ரெண்டு ரெண்டு நெல்லிக்காய் நாட்டு போட்டுட்டு இந்த ஒயர் இருக்குது, இந்த மூணாவதாக உள்ள ஒயர் வந்து இந்த ஒயரு, இந்த ஒரு மூணு வருஷம் போட்டோமே அதில் வந்து மொதல் ஒயரு மொதல் ஒயரு. அதுக்கு என்ன பண்ணுறோம்னாக்கா இந்த ஒயர் ஒன்று இந்த ஒயர் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதனால் நெல்லிக்காய் நாட்டுக்கு இன்னொரு ஒயர் நம்ம போட்டால் தான் போடலாம். அதுக்கு வந்து அந்த எட்டு ஒயர் வச்சுருந்தோமே அதில் ஒரு ஒயரை எடுத்து இங்கே பாருங்க, இதை இப்படி உடச்சிக்கணும். இதை முன்னாடி ஒரு லூப் போட்டு இது வந்து ரெண்டாவது லூப் இப்படி பிடிச்சிக்கிட்டு மூணாவதாக வந்து இந்த சின்னதாக உள்ளதை வந்து முன்னாடி வச்சுக்கணும். முன்னாடினாக்கா இந்த பக்கம் பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். நம்ம பக்கம் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி இழுத்துக்கோங்க. இது வந்து சொருகிறது, அதனால் சொருகிறதுக்கு கொஞ்சோண்டு ஒயரை விட்டுட்டு இந்த அளவுக்கு போதும் விட்டுட்டு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த ஒயரை எடுத்து வழக்கம் போல் இதை எடுத்து போட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு ரெண்டாவது ஒயரை எடுத்து ரெண்டாவது லூப்பில் ரெண்டாவது லூப்பில் விட்டு இது மூணாவது ஒயர், ரெண்டு லூப்லேயும் விட்டுணும்.
இதில் ஒரு நெல்லிக்காய் வந்துட்டு மொத்தம் இந்த சைடு வந்து மூணு நெல்லிக்காய் வந்திருக்கு. மூணு நெல்லிக்காய் வந்திருக்கா. இந்த ஒயரை வந்து உள்ளே தள்ளிடுங்க. இது வந்து சொருகிற ஒயர், அப்படியே சொருவிக்க வேண்டியதான். உள்ளே தள்ளிடுங்க. இப்போ வந்து நடு சென்டராக அந்த மூணு பின்னுனமே பதினேழு பதினேழு வருஷம் மூணு பின்னதில் நடு சென்டரில் உள்ள ஒயரை வந்து சாதா நாட்டு. நல்லா தெளிவாக விளக்கமாக சொல்லித்தரேன், நல்லா பார்த்துக்கோங்க. புரியலன்னு சொல்லாதீங்க. பாருங்கள், போட்டுட்டு இப்போ வந்து இது வந்து இது ஒரு ஒயரு, இது ஒரு ஒயரு. இது வந்து மூணு வருஷம் பின்னதில் மூணாவது வருஷம், இது மூணாவது ஒயரு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் இது. அதில் இதில் ஒன்று இது ஒன்று தனியாக இருக்குது. இதில் வந்து இன்னொரு ஒயரை சேர்த்தாதான் நெல்லிக்காய் நாட்டு வரும். இது வந்து சாதாவாக போட்டிருக்கோம், நார்மல் நாட்டு. இதை பாருங்கள், இது ரெண்டுலேயும் இதை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இதை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த இதை வந்து நம்ம பக்கம் வச்சுக்கோங்க. இதே வழுக்குது. ம் இது வந்து நம்ம பக்கம் வச்சுக்கணும், நம்மளை பார்த்த மாதிரி. இதை வந்து பள்ள பகுதியை அந்தாண்ட வச்சுக்கணும். அதேமாதிரி இப்படி மேலே தூக்கி போட்டு பிடிச்சிக்கிட்டு இது வந்து ரெண்டாவது ஒயரு, ரெண்டாவது லூப்பு, மூணாவது ஒயர், மூணாவது ஒயரை எடுத்து ரெண்டு லூப்புலையும் ரெண்டு லூப்புலையும் போட்டு வழக்கம் போல் இதை இழுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், கிட்ட வச்சு நான் தான் கிட்ட வச்சு சொல்லி கொடுக்குறேன், நல்லா பார்த்துக்கோங்க கவனமாக. இதில் ரெண்டு நெல்லிக்காய், இதில் ஒரு நெல்லிக்காய், மூணு நெல்லிக்காய் வந்திருக்கு. இது சாதா நாட்டு. அதேமாரி இது ஒரு நெல்லிக்காய் வந்துருச்சு. இப்போ இது ரெண்டுலேயும் ரெண்டு நெல்லிக்காய், இந்த பக்கத்துக்கு ஆறு நெல்லிக்காய் வருது. இது வந்து சொருகிற வயிறு, இதை உள்ளே தள்ளிக்கங்க, சொறி விட்டுறலாம். அப்பப்போ நீங்கள் சொறி விட்டாலும் சரி, நான் இப்போ வீடியோக்காக உள்ளே தள்ளியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது ரெண்டுலேயும் எப்பொழுதும் கிராஸாக இருக்கா. இதில் வந்து வயிறு சேர்க்க வேணாம், கிராஸாக இருக்கிறதுனால அப்படியே நெல்லிக்காய் சுத்து வயிறை வச்சு அடுத்தது இது ரெண்டும் இது ரெண்டும் கிராஸாக இருக்குது. இதுலேயும் அதேமாரியே நெல்லிக்காய் நட்டு போட்டுற வேண்டியதான்.
ஒரு சைடுக்கு வந்து மூணு நெல்லிக்காய், ரெண்டு சைடுக்கும் ஆறு நெல்லிக்காய் நாட்டு வந்திருக்கு. அதேமாரி அந்த சைட்லேயும் அதேமாரி கோர்த்து இப்படியே பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். இந்த சைடு வரும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும். அந்த சைடு வரும்போது காட்டுறேன். இதை வந்து நான் ஒரு ஒரு வயிறு சொருவி காட்டுறேன் உங்களுக்கு. எப்பொழுதும் சொருகிற மாதிரி தான் இந்த நாட்டில். அதேமாரி எல்லாத்தையும் சொருவிக்கங்க. பாருங்கள், இதில் இன்னொரு ஒயர் இருக்குது, இதையும் சொருவிடணும். நான் இது வந்து இப்படி ஃபுல்லாக போட்டுட்டு இந்த இந்த வருஷம் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம போட்டுக்க வேண்டியதான்.
அடுத்தது வருஷம்.
போட்டுக்கிட்டு ரெண்டு ரெண்டு கிராஸ் இருக்குது, ரெண்டுலேயும் நம்ம வந்து நெல்லிக்காய் நட்டு போடணும். இதே சுற்று வயிறு சுற்று வயிறை மடித்து இந்த வயிறு மடித்து பிடிச்சிக்கிட்டு இதை சுற்றி போட்டு இதை மேலே தூக்கி போட்டு இதில் மொதல் லுப்பு, ரெண்டு லுப்பு. அடுத்தது ரெண்டாவது ரெண்டா ரெண்டா ரெண்டு இடத்துலையும் கிராஸாக இருக்குது பாருங்கள். முழுமையாக பாருங்கள் வீடியோவை. முழு முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓட விட்டு பார்த்தீங்கன்னா புரியாது. நான் எப்படி பின்னுறேனோ முழுமையாக பின்னி காட்டுறேன், அதேமாரியே முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு நெல்லிக்காய் நட்டு போட்டோம். இப்போ வந்து இந்த ரெண்டு ஒயர் இருக்குது. இதில் வந்து இந்த மூணு பின்னுனமே மூணு வரிசை, அதில் வந்து மொதல் வரிசை மொதல் வரிசை இந்த சுற்று ஒயர், இது ரெண்டும் இருக்குது. இதில் நார்மல் நாட்டு வரும். இந்த ரெண்டு ஒயரில் வந்து நம்ம ஒரு ஒயர் சேர்த்தாதான் நம்ம பின்னலாம். ஒரு ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இதை இப்படி மடக்கி இந்த ஒயரை தூக்கி சுற்றி போட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு சின்ன சின்னதாக உள்ளதை மடித்து நம்ம பக்கம் வச்சுக்கணும், நம்மளை பார்த்த மாதிரி வச்சுக்கணும். இங்க அதை என்ன பண்ணுறோம், கொஞ்சம் சின்னதாக்கிக்கிறோம். சொருகிறதுக்கு வேணால் அதை இவ்வளோ வச்சுருக்கோம். இவ்வளோ வச்சுக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு இதை தூக்கி மேலே போட்டு இதையும் பிடிச்சிக்கோங்க. இது ரெண்டாவது ஒயரு, மொதல் லூப்பில் போடணும். மூணாவது ஒயரு ரெண்டு லூப்புலையும் போடணும்.
நான் இப்போ சொருவி காட்டின மாதிரி இந்த ஒயரை சொருவிக்கோங்க. கொஞ்சம் மாறிட்டு நெல்லிக்காய் நட்டு ஒரு ஒயர் உள்ளே ஆயிடுச்சு. இப்போ நான் பிரிச்சுட்டு போட்டு காட்டுறேன் பாருங்க. இதேமாரி கொஞ்சம் இதாகினாலும் நீங்கள் வந்து பிரிச்சுட்டு போடுங்க. கரெக்டாக வந்துருப்பாங்க. இதை சொருகிறத ஒயரை எடுத்து இது உள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ வந்து நடு சென்ட்ரு, நடு சென்டரில் உள்ள இந்த மூணு வரிசையில் நடு சென்ட்ரு இதில் வந்து நம்ம வந்து நார்மல் நட்டு தான் ஒன்று போடணும். நார்மல் நட்டு ஒன்று போட்டு இப்போ இதில் ஒரு ஒயர் ஜாயின் பண்ணுறோம். இது ரெண்டு இருக்கா, இதில் வந்து நெல்லிக்காய் நட்டு வரணும். அதுக்கு வந்து ஒரு ஒயரை நம்ம ஜாயின் பண்ணணும். சுற்று ஒயரை மடிச்சுட்டு இந்த ஒயரையும் இப்படி மடிச்சுக்கோங்க. இதை மடித்து இது உள்ளே போட்டுக்கிட்டு கொஞ்சம் இழுத்துக்கோங்க. பெருசாக இருக்குது, சொருகிற அளவுக்கு கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இதை தூக்கி மேலே போட்டு இது மூணாவது ஒயர், மூணாவது ஒயரை ரெண்டு லூப்லையும் விட்டுருங்க. விட்டுட்டா நெல்லிக்காய் வந்துடும். இந்த சின்ன ஒயர் போட்டு விட்டதில் பெரளுது. அந்த சைடை கரை அழகாக வந்துச்சு.
இது வந்துட்டு நெல்லிக்காய் நட்டு. இப்போ வந்து ஒயர் வச்சதில் ஒன்று வந்துட்டு இந்த சைடில், இப்போ ரெண்டுலேயும் கிராஸாக இருக்குது. ரெண்டுலேயும் நம்ம வந்து இந்த வந்து இந்த சொருகிற ஒயரை உள்ளே விட்டுடுங்க. உள்ளே விட்டுட்டு இந்த சுற்று ஒயர் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து இந்த ரெண்டு நெல்லிக்காவும் போடணும். இந்த இந்த கிராஸ்லேயும் இந்த கிராஸ்லேயும் நான் போடுற மாதிரியே போட்டுட்டு வாங்க. பேக்கு நல்லா வந்துடும். கிட்ட வச்சு காட்டுறேன், சிரமப்படாமல் கிட்ட வச்சு நான் காட்டுறேன். சிரமமாக தான் இருக்குது கிட்ட வச்சு காட்டுறதில்ல. நான் வந்து வீடியோக்காக நான் காட்டுறேன் பாருங்கள், எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த கிராஸில் ஒரு நெல்லிக்காய் நட்டு, இந்த ரெண்டு கிராஸும் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இப்போ ஒரு நெல்லிக்காய். அதாங்க இன்னும் ரெண்டு ரெண்டு நாட்டு பின்னிட்டு இது வந்து ஏணிப்படி முடிச்சு ஏணிப்படி முடிச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் சொருவிட்டு ரெண்டாவது வருஷம் இது வரைக்கும் பின்னிட்டு இந்த இடம் வரும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏணிப்படி முடிச்சு போட்டு அப்படியே ஒரு வருஷம் வந்து இந்த மூளை வளைக்கும் போது நான் காட்டுறேன்.